திருச்செந்தூர் கோவில் யானை தாக்கியதில் பாகன் மற்றும் உறவினர் பலி. முருகப்பெருமானின் 6 படை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் 26 வயதான தெய்வானை யானை உள்ளது. இந்த கோவில் யானையை பராமரிக்க உதயகுமார், ராதாகிருஷ்ணன், செந்தில்குமார் ஆகிய 3 பாகன்கள் உண்டு. நேற்று மாலையில் யானையை பராமரிக்கும் பணியில் பாகன் உதயகுமார் மட்டும் இருந்தார். அப்போது அவரை பார்ப்பதற்காக உறவினரான கன்னியாகுமரி மாவட்டம் பளுக்கல் பகுதியைச் சேர்ந்த சிசுபாலன் வந்தார். யானை தங்கும் இடத்துக்கு வந்த சிசுபாலன் தெய்வானை யானையின் அருகில் சென்றார். அப்போது யானை திடீரென்று சிசுபாலனை தும்பிக் கையாலும் காலாலும் தாக்கியது. இதனை பார்த்து அதிர்ச்சியடைந்த பாகன் உதயகுமார் ஓடிச் சென்று சிசுபாலனை காப்பாற்ற முயன்றார். அப்போது உதயகுமாரையும் யானை தாக்கியது. இதில் பலத்த காயமடைந்த அவர்கள் யானையின் அருகிலேயே மயங்கி கிடந்தனர். இதனை பார்த்த பக்தர்கள் அதிர்ச்சியடைந்து கூச்சலிட்டனர். இது குறித்து கோவில் நிர்வாக அலுவலகத்துக்கும் 108 ஆம்புலன்ஸுக்கும் தகவல் தெரிவித்தனர். உடனே மற்ற 2 பாகன்களான ராதாகிருஷ்ணன், செந்தில்குமார் ஆகிய இருவரும் விரைந்து வந்தனர். அவர்கள் யானையை சார்ந்தப்படுத்தி அங்கு மயங்கி கிடந்த 2 பேரையும் ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்காக திருச்செந்தூர் அரசு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றனர். ஆனால் அங்கு பரிசோதித்த டாக்டர்கள் ஏற்கனவே உதயகுமார், சிசுபாலன் ஆகியோர் இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். சம்பவ இடத்தை மாவட்ட வன அலுவலர் ரேவ்த்ரமன், திருச்செந்தூர் துணை போலீஸ் சூப்பரண்ட் வசந்தராஜ், கோவில் இணை ஆணையர் ஞானசேகரன், தாசில்தார் பாலசுந்தரம் மற்றும் அதிகாரிகள் பார்வையிட்டனர். இது தொடர்பாக திருச்செந்தூர் கோவில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.